வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான முருங்கைக்கீரை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்மளே வந்து கரெக்டாக வந்து ஒரு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். குழந்தைகளையும் வந்து ஈஸியாக சாப்பிட வைக்க முடியும். வாங்க பார்க்கலாம். முருங்கைக்கீரை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு, ஒரு கொழுந்தா இருக்கிற முருங்கைக்கீரையெல்லாம் கொஞ்சம் குச்சியோடையே போடுங்க. கொஞ்சம் முத்துன குச்சியாக இருந்துச்சுன்னா அது மட்டும் கொஞ்சம் இப்படி ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு ரெண்டு பல்லு. இந்த ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். பெரிய வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பூண்டை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வந்து தண்ணியில் கழுவிட்டு நல்லா தண்ணி உதறிட்டு வச்சுக்கோங்க. பூண்டு வந்து லைட்டாக ஒரு ப்ரௌனிஷ் ஆகட்டும். ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து கீரையை போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதக்குனா போதும். ஏன்னா நம்ம மறுபடியும் தோசையில் ஊற்றிட்டு அப்பையும் வந்து நம்ம திருப்பி போட்டு சுடுவோம். அப்போ வந்து இப்போ மறுபடியும் இருக்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வெந்துடும். லைட்டாக உப்புத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கினா போதும். இது ஆறினோன்னே மிக்சியில் வந்து முடிஞ்ச அளவு வந்து நைஸாக வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இந்த பூண்டுக்கும் கீரை ஸ்மெல்லுக்கும் செமையாக இருக்குது. இப்போ இந்த வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு தோசை ஆகிற அளவு மாவு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தோசை மாவு இது வந்து ஆறிடுச்சு. நல்லா வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். ஒன்று பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த தோசைக்கு முட்டை ஆம்லேட்டுக்கெல்லாம் போடுறப்ப கொஞ்சம் பொடியாக கட் பண்ணுங்க. அப்போ வந்து வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா ஒன்று இந்த சைஸில் வந்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா சாப்பிடுவீங்க தோசையோட அப்படின்னா நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் வந்து வரமிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆட் பண்ணுங்க, நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ அரைச்சிடலாம். முடிஞ்ச அளவு பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது இப்போ இந்த மாவோட ஆட் பண்ணிக்கலாம். இதோடையே வந்து இந்த பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா கலந்துடலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணுற தோசை மாவில் இட்லி மாவுலையே வந்து இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் வேலையும் ஈஸியாக இருக்கும், நம்ம செய்யறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து தனியாக முருங்கைக்கீரை தோசைன்னு பண்ணுறப்ப நீங்கள் அரிசியோடையே கூட இந்த வதக்குனதை போட்டு அரைச்சிடலாம். அரிசி அரைக்கிறப்பயே வந்து இந்த வதக்கின கீரையும் போட்டு அப்படியும் அரைச்சிடலாம்.
இது இப்போ நல்லா கலந்துட்டு தோசை ஊற்றி கொள்ளலாம். இது இப்போ நல்லா கலந்தாச்சு. நான் வந்து இந்த கரண்டியில் ஒரு எட்டு கரண்டி மாவு எடுத்திருந்தேன், ஒரு நாலு தோசை வர்ற மாதிரி. இது இப்போ ஊற்றி பார்க்கலாம். கொஞ்சம் கெட்டியாகவே கலந்துக்கோங்க. சப்போஸ் வந்து ஒரு மாதிரி ஹார்டாக இருக்குதுன்னா கொஞ்சம் தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டுன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கல் காஞ்சிருச்சு. இப்போ வந்து முருங்கைக்கீரை தோசை ஊற்றி கொள்ளலாம். வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வெங்காயம் போடுறதுனாலும் போட்டு சுடலாம், இல்லாட்டி வெங்காயம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு லைட்டாக வரமிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிட்டும் அப்படியும் இந்த தோசை சுடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். லைட்டாக வந்து இப்படி பரப்பி விட்டுருங்க. எண்ணெய் கொஞ்சம் எப்பயுமே தோசைக்கு அதிகமாக ஊற்றுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயமெல்லாம் கொஞ்சம் ஈவனாக வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி வெங்காயம் வந்து நீங்கள் தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே கூட அப்படியே போட்டு விடலாம். கொஞ்சம் அது வந்து உதிர்ந்த மாதிரி வரும் வெங்காயம். இப்படி கலந்துட்டோம்னா நல்லா மாவோட மிக்ஸ் ஆகி அந்த உதிராமல் அப்படியே கரெக்டாக மாவோட மிக்ஸ் ஆகிடும். தோசை வேகும் போதே அப்படியே வந்து சூப்பரான ஒரு ஸ்மெல் வருது. தேங்காய் சட்னி அல்டிமேட்டாக இருக்கும் இதுக்கு. சாம்பார் இருக்கங்காட்டி சாம்பார் தொட்டு சாப்பிட்றேன். நீங்கள் வந்து எதை செய்யறீங்க, இதுக்கு வந்து சட்னி செய்கிறீங்கன்னா தேங்காய் சட்னி செய்யுங்க, சூப்பராக மேட்ச் ஆகும். இந்த அடை தோசை இந்த மாதிரி வந்து கொஞ்சம் திக்கான தோசையெல்லாம் சுடுறப்ப பிகினர்ஸ் வந்து லைட்டாக வந்து இப்படி ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. சூப்பரான முருங்கைக்கீரை தோசை ரெடி. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
இதுதான் எங்கள் வீடு. வீட்டை தொட்ட மாதிரியே ஒரு குட்டி கார்டன். செம்பருத்தி பூ பார்த்தீங்களா, நிறையா வந்து இந்த சம்மருக்கே கூட நிறையா பூ வைக்கிது. செடி ஃபுல்லாக வந்து பூவாக இருக்கும் சம்டைம்ஸு. குட்டி கார்டனில் இருந்து தான் வந்து முருங்கைக்கீரை எடுத்தது. இதுதான் வந்து எங்கள் முருங்கைக்கீரை மரம்.
இப்போ தான் வந்து கொஞ்சம் கீரை கொடுத்துட்ருக்குது, கொஞ்சம் ஹைட்டில் போயிடுச்சு. இந்த கீரை எடுத்து தான் முருங்கைக்கீரை தோசை செஞ்சாச்சு. இங்கே குட்டி கார்டன் எப்படி இருக்குன்ட்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முருங்கைக்கீரை தோசை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள்.
முருங்கைக்கீரை தோசை சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லீனாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் உடம்பாகிறதுக்கு இன்னைக்கு வந்து டிப்ஸ் பார்க்கலாம் என்னன்ட்டுன்னு. ஹெல்த்தி டிப்ஸாக வந்து என்னன்னு பார்க்கலாம். பசும்பாலில் நல்லா வந்து ஒரு சுத்தமான நல்ல இயற்கையான தேன் வாங்கி நல்ல வெது வெதுப்பான பாலில் கலந்து ஒரு ஆறு மாதம் வந்து கண்டிப்பாக குடிங்க. நைட்டு டின்னருக்கு அப்புறம் குடிங்க. முருங்கைக்கீரை தோசை அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது தோசை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது குழந்தைகளும் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க கட்டாயம் சாப்பிடுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்மளோட கிளாத்திங் ஷாப் வந்து கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. மென்ஸ் அண்ட் உமன்ஸ்க்கு நல்ல வந்து எலிகண்ட் லுக்கு கொடுக்குற ஒரு கலெக்ஷன்ஸாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள். டாட்டா.